போன தடவை ராமேஸ்வரம் வந்தார். இங்கே ராமேஸ்வரம் வந்து டூர் வந்தார். அப்போ அங்கே இருந்த காவல்துறை அதிகாரி, அங்கே இருந்த பந்தோபஸ்து இருந்தவங்களாம், அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நாங்கள்லாம் பார்த்துட்டே இருந்தோம், பெட்டெல்லாம் இருந்தது, சரி பெட்டில் தான் படுக்க போகிற சொல்லி பெட் எடுக்க போனோன்னு கீழே தான் படுப்பாருன்னு சொல்லி கீழே படுத்தாரு. கீழே தான் படுத்து தூங்கினாரு.
ம்.
நான் காவலுக்கு தான் இருந்தோம். இல்லை இல்லை எல்லாம் போங்க, நான் இப்போ கீழே தான் படுக்கணும், கீழே படுத்து தூங்குறாருன்றாங்க. ஹம்மர் காரில் போகிறவங்க அதை பற்றி பேசலாமாங்க? அவரை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஹம்மர் காரில் போகிறவங்க 10,000 கோடி 20,000 கோடின்னு பெரிய பெரிய துபாயில் இது வாங்குறவங்க இவரை பற்றி சொன்னால் அவர் ஏன் இன்னும் ஒரு மேலே மேலே போக மாட்டார்? இப்போ அவரை பற்றி ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் ஊழல் செஞ்சிட்டீங்களாமான்னு கேட்டு கட்டாந்தரில் படுத்துருக்காரு. ஏங்க உங்களை ஊழல் செஞ்சுட்டாருன்னு உதயநிதி சொல்கிறாருங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவார்? சிரிச்சுக்கிட்டே சரி பார்க்கலாம் போங்க, பார்த்து உலகம் தெரியும், உலகம் தெரியும், பார்த்துக்கலாம். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போகிற கார் வந்து ரெட் ஜெயண்டோட கார், டிஃபெண்டர், சொந்த கார். மோடி அவர்கள் போகிற சொந்த கார் இல்லை, எல்லாம் கவர்மெண்ட் கார். இப்போ இதை ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும்போது மக்களுக்கு தெரியுமா தெரியாதா இவர் எப்படி இவர் எப்படின்னு? இப்போ இப்படி ஒரு மனிதன் இருக்கும்போது, இவர் உயிரோடு இருக்கும்போது அவர் இங்கே அங்கே நான் வடநாட்டிலும் தெரிஞ்சுக்கிட்டாங்க இவர் எப்படிப்பட்ட தலைவர், இனி அவர் தான், எத்தனை பேர் வந்தாலும் இனி அவர் தான் அப்படின்ட்டாங்க. இந்த தமிழ்நாடும் கேரளா மட்டும் இந்த மாதிரி ஒரு வேற்று ஒரு இதனால தேவையில்லாமல் ஒரு அரசியல்னால அதெல்லாம் மதத்தை கொண்டாந்து முன்னாடி நிற்க வச்சு அந்த ஊரில் இருக்கிற சிறுபான்மையினர்லாம் அந்த ஊரில் இருக்கிற சிறுபான்மை தலைவர் இருக்காங்க பாருங்க, அவங்களாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லை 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 நான் கூட தப்பாக தான் நினச்சேன், அவர் வந்ததுக்கப்புறம் கரெக்டாக இருக்குது, நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம்னு அவங்க மாறிட்டாங்க. இங்கே இருக்கிற சிறுபான்மையினர் இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே இன்னும் அவங்கள தூண்டி விட்டுக்கிட்டு நீ வந்து மோடி நமக்கு எதிரி, மோடி நமக்கு எதிரி அப்படி சொல்லி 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 பண்ணுறதுனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதிர்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கொண்டு வந்து காட்டுறாங்க. பட் இப்போ சமீபத்தில் அந்த 1 இயராக மோடி அவரோட புகழ் வந்து மென்மேலும் உயர்ந்துச்சுன்னா நான் பார்த்த ஒரு பார்வை. ஒருவேளை பிஜேபின்றது தான் சொல்ல, தென் தனிப்பட்ட முறையில் எல்லார்ட்டையும் பேசும்போது, எல்லா கட்சிக்காரன்ட்டையும் பேசும்போது நான் சொல்கிறத வந்து உண்மையிலேயே KN Nehru உள்பட, ஸ்டாலின் அவர்கள் உட்பட, உதயநிதி ஸ்டாலின் உட்பட ஒத்துப்பாங்க.
ம். ம்.
தேசப்பற்றுன்னு அவருக்கு எப்படின்னு கேட்டால் தேசப்பற்றுன்னு அவர்கிட்ட ஒன்றும் பண்ண அப்படின்ற விஷயத்த திமுக காரங்களே என்கிட்ட சொன்னாங்க. அவங்க மோடி பெருசு அப்படி ஜாலியாக பேசுவாங்கல்ல, ஆனால் ஒரு விஷயம்பா, நாடு சேஃபாக இருக்குது, ஆனால் அது என்னமோ அது உங்ககிட்ட தான் அப்படின்னு வெளிப்படையாக நாடு சேஃபாக இருக்கிறதுக்கு காரணம் மோடி தான். இந்த நேரத்தில் வேற யாரையுமே எங்களால் யோசிச்சு கூட பார்க்க முடியல.
ம். ம்.
அப்படி அவங்க யாரை சொல்கிறாங்க உங்களுக்கு தெரியும், அவங்க யாரை பேசுகிறாங்கன்னு. அவரெல்லாம் இப்போ யோசிச்சு பார்த்தா நமக்கு வந்து முதல்ல சிரிப்பு வருது, அப்புறம் பயமாக இருக்குது. நேபாள் நிலைமையை பார்த்தீங்களா, அது மாதிரி ஆயிடக்கூடாதுன்றதுனால தான் சொல்கிறேன், சேஃபான ஹேண்ட்ஸில் இருக்குது.